annamalai அவர்கள் டெல்லியிலிருந்து வந்து நடத்திய முதல் பத்திரிகையாளர் சந்திப்பிலேயே annamalai அவர்கள் போட்ட போடுல தமிழக அரசியல் களம் மீண்டும் சுறுசுறுப்படைய தொடங்கியிருக்கு. குறிப்பா நேற்றைய பத்திரிகையாளர் சந்திப்புல எடப்பாடி பழனிசாமி அவர்களுடைய டயர் பாய்ஸ annamalai அவர்கள் டயரை கலட்ட கலட்ட அடிச்சிருக்காரு. கூத்தாடி பிரகாஷ்ராஜ் அவர்களுடைய வாயை அடைச்சிருக்காரு. மாட்டுக்கறி கேட்ட காங்கிரஸ் கம்முனாட்டி பசங்களை annamalai அவர்கள் தோவ தோவன் துவச்சிருக்காரு. இறுதியா கப்சா மன்னன், உலக கப்சா மன்னனா இருக்கிற சீமான annamalai அவர்கள் இனிமே பேசுவியா இனிமே பேசுவியா அப்படிங்கிற மாதிரி கேட்கிற மாதிரி துவ துவன் துவச்சிருக்காரு. உண்மையிலேயே சீமான் அவர்களை பற்றி annamalai அவர்கள் பேசையில அதை பார்க்க பார்க்க நமக்கே சிரிப்பு வருது. அந்த அளவுக்கு annamalai அவர்கள் பயங்கரமா கலாய்ச்சிருக்காரு. இதை பார்க்கையில சீமான் அவர்களை பற்றி annamalai அவர்கள் பேசுனதை பார்க்கையில கொஞ்ச நாளைக்கு முன்னாடி சாட்டை துரைமுருகன், சீமான் அவர்களுடைய அல்லக்கையா இருக்கிற சாட்டை துரைமுருகன் ஒரு காணொலியில annamalai அவர்கள் எங்க இருக்காருன்னு தெரியல, annamalai அவர்கள் எந்த சந்துக்குள்ள ஒளிஞ்சிருக்காருன்னு தெரியல அப்படின்னு பேசியிருந்தாப்ல.
annamalai அவர்கள் எந்த சந்துல பதுங்கியிருக்காருன்னு தெரியலன்னு சொல்லி.
இன்னைக்கு annamalai அவர்கள் சூப்பரா பதிலடி கொடுத்துருக்காப்ல. ஐயா, நான் இந்த சந்துக்குள்ளதான் இருக்கேன், இந்த சந்துக்குள்ள உன்னுடைய எஜமான போட்டு சாத்து சாத்துன்னு சாத்திட்டு இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு annamalai அவர்களுடைய பதிலடி. இதெல்லாம் பற்றி தான் அந்த பதிவுல விரிவா பார்க்க போறோம். அனைவருக்கும் வணக்கம். தமிழக அரசியல் கொஞ்ச நாளாவே ஒரு தொய்வா இருந்த மாதிரி எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். ஏன்னா தமிழக பாரதிய ஜனதா கட்சி தலைவர் annamalai அவர்கள் நம்முடைய தமிழக தேர்தல் நிறைவடைஞ்ச உடனே அவர் வந்து வெளி மாநிலங்களுக்கு சுற்றுப்பயணம் மேற்கொண்டுட்டே இருந்தாரு. கேரளா போனாரு, கர்நாடகா போனாரு, ஆந்திரா போனாரு. தென் மாநிலங்களை மட்டும் இல்லாம வட மாநிலங்களும் உத்தரப்பிரதேசத்திலிருந்து டெல்லி வரைக்கும் மிகப்பெரிய அளவில் கோல வச்சுக்கிட்டு இருந்தாரு பிரச்சாரத்துல. குறிப்பா வட மாநிலத்தில் இருக்கிற டெல்லியில கூட annamalai அவர்களை நட்சத்திர பேச்சாளராக பாரதிய ஜனதா கட்சியோட தலைமை நியமிச்சிட்டு இருந்தாங்க. அந்த அளவுக்கு மிக முக்கியமான ஒரு தலைவராக அகில இந்திய லெவல்ல annamalai அவர்கள் உருவெடுத்துட்டு வராரு. இப்படி annamalai அவர்கள் வெளியில பிரச்சாரத்துல இருந்ததுனால தமிழகத்துல அரசியல் களம் எதுவுமே அரசியலே பேசாத மாதிரி இருந்துச்சு. annamalai அவர்கள் டெல்லியிலிருந்து நேரடியாக வந்ததோ முதல் பத்திரிகையாளர் சந்திப்பே சரவெடியா இருந்தது. குறிப்பா எடப்பாடி பழனிசாமி அவர்களுடைய டயர் பாய்ஸை போட்டு கலட்டு கலட்டுன்னு கலட்டி இருக்காரு. ஏன்னா annamalai அவர்கள் ஏற்கனவே ஆங்கில ஊடகத்துல பேட்டி கொடுக்கையில அம்மையார் ஜெயலலிதா அவர்களை ஹிந்துத்துவ தலைவர் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு ரெண்டு மூணு மேற்கோளை காட்டியிருந்தாரு. அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் ராமர் கோயில் இஷ்யூல அவங்க பேசின விஷயங்கள், அவங்களுடைய ஆன்மீக பக்தி, அவங்க போட்டியிட்ட இடங்களை குறித்து annamalai அவர்கள் ரொம்ப தெளிவாக எடுத்து சொல்லியிருந்தாரு. ஜெயலலிதா அம்மையார் வந்து ஹிந்துத்துவ தலைவர் தான் அப்படிங்கிறத. அதுக்கு இங்க இருக்கிற ஜெயக்குமார் போன்ற டயர்களும் எடப்பாடி பழனிசாமி அவர்களுடைய அல்லக்கைகள் எல்லாமே கண்ட மேனிக்கு உருட்டிட்டு இருந்தாங்க. குறிப்பா அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் இருந்தப்ப எப்படி கருணாநிதி அவர்களை கடுமையா எதிர்த்தாரோ, அவங்களுடைய டிவிக்கு எந்தவித பேட்டியுமே கொடுக்காம இருந்தாங்களோ அது எல்லாத்தையும் உடைச்சிட்டு அவங்களுடைய கலைஞர் டிவி, அவங்களுடைய சன் டிவில எல்லாம் போய் annamalai அவர்களை கொச்ச கொச்சையா விமர்சனம் பண்ணிட்டு இருந்தாங்க. annamalai அவர்களுக்கு ஒண்ணுமே தெரியாது, annamalai அவர்களுக்கு ஜெயலலிதா அம்மையாரை பற்றி ஒண்ணுமே தெரியாது, annamalai அவர்கள் பொத்தாம் பொதுவா பேசுறாரு அப்படின்னு பயங்கரமா உருட்டிட்டு இருந்தாங்க. அதுக்கெல்லாம் annamalai அவர்கள் சரியான வேட்டு வச்சிருக்காரு. நேற்றைய பத்திரிகையாளர் சந்திப்பில் இது பற்றிய கேள்விகளுக்கு annamalai அவர்கள் புள்ளி விவரத்தோட ரொம்ப இன்டெப்தா டீட்டெயிலா ஆண்டுகளோட இந்த இந்த ஆண்டுல அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் வந்து ராமர் கோயிலுக்கு ஆதரவு தெரிவிச்சாங்க, பொது சிவில் சட்டத்துக்கு ஆதரவு தெரிவிச்சாங்க, கர சேவைக்கு ஆதரவு தெரிவிச்சாங்க. அது மட்டும் கிடையாது, ஆர்எஸ்எஸ் அலுவலகத்தையே கட்டித்தர்றேன்னு சொன்னாங்க அப்படிங்கிறத annamalai அவர்கள் ரொம்ப புள்ளி விவரத்தோட எடுத்து சொல்லியிருக்காரு.
ஜெயலலிதா அவர்கள் வந்து ஒரு தீவிரமான ஹிந்துத்துவவாதி. யாராவது அதிமுக நண்பர்களுக்கு சந்தேகம் இருக்குன்னா, ஹிந்துத்துவா என்பது மதம் சார்ந்தது கிடையாது. It's a way of life. அது வாழ்வியல் முறை. இந்த மண்ணினுடைய கலாச்சாரம், இந்த மண்ணில பன்னிரெண்டாயிரம் ஆண்டுகளாக இருபதாயிரம் ஆண்டுகளாக நாம் எப்படி வாழ்ந்திருக்கின்றோமோ அதை பிரதிபலிக்கக்கூடிய உணர்வு ஹிந்துத்துவா. ஹிந்துத்துவாவை பொறுத்த வரைக்கும் பல இடத்துல நான் சொல்றேன், அனைவரையும் அரவணைப்பதுதான் ஹிந்துத்துவா. இன்னைக்கு நான் ஜெயலலிதா அம்மாவை பத்தி சொல்றேன் கேளுங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நான்கு செல்வி ஜெயலலிதா அவர்கள் ராஜ்யசபா எம்பியா டெல்லியில இருக்கிறாங்க. அப்ப பாராளுமன்றத்தில் ஜெயலலிதா அம்மா பேசுறாங்க. ஜூலை இருபத்தி ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நான்கு, நான் பிறந்த மாதம் ஒரு மாசம் கழிச்சு, அப்ப நான் அப்ப நான் ஒரு மாசம் குழந்தை. இப்ப ஜெயலலிதா அம்மா பேசுறத நான் அப்படியே படிக்கிறேன் ஆங்கிலத்தில். Finally, I now pose two questions to the Honorable Minister for Home Affairs. Will the center consider placing Jammu and Kashmir under governor rule? Why delay Jammu and Kashmir being integrated with the rest of the Indian Union? Why not bring it under the purview of the Constitution of India in conformity with all other states of Indian Union? அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நான்குல ஜூலை இருபத்தி ஆறாம் தேதி ஆர்டிகல் முன்னூத்தி எழுபது எடுக்கப்பட வேண்டும் என்று பாராளுமன்றத்திலே பேசிய ஒரு தலைவர் செல்வி ஜெயலலிதா அவர்கள். ராமசேத்து, ராமசேத்துவை பத்தி மார்ச் ரெண்டாயிரத்தி பன்னெண்டுல ஜெயலலிதா அவர்கள் மத்திய அரசு கிட்ட சொல்றாங்க, இந்த ராமர் பாலத்தை ஒரு நேஷனல் மானுமெண்டா நீங்க அறிவிங்கிறாங்க. அதாவது அம்மையார் ஜெயலலிதா அவருடைய கொள்கையிலிருந்து நான் என்ன ஆன்டி கன்வர்ஷன் லாக்குள்ள போக விரும்பல. ஜெயலலிதா அம்மா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒண்ணுல வேத பாடசாலை தமிழ்நாட்டுல உருவாக்குனாங்க. அதுக்குள்ள நான் போக விரும்பல, அதுக்குள்ள நான் போக விரும்பலீங்க. அதனால யாராவது ஏடிஎம்கே நண்பர் இதை அப்போஸ் பண்றாங்கன்னா விவாதத்திற்கு பாரதிய ஜனதா கட்சி தயாராக இருக்கிறது. ஒரு எஸ்டிபிஐயோட நாங்க கூட்டணி வச்சுட்டோம் அப்படிங்கிற ஒரே ஒரு காரணத்திற்காக மாத்தி பேச வேண்டிய அவசியம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்குமோ தவிர எங்களுக்கு இல்ல. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி மூன்று ஆர் எஸ் எஸ் அலுவலகம் இதே சென்னையில பயங்கரவாதிகளால் குண்டு வெடித்து தகர்க்கப்பட்ட பொழுது அதை ஜெயலலிதா அம்மையார் அவர்கள் ஆர் எஸ் எஸ் அலுவலகத்தை முழுமையாக கட்டி கொடுப்பதாக சொன்னார்கள். தமிழகத்தினுடைய ஆர் எஸ் எஸ் அதை மறுத்தது. நாங்களே மக்கள்கிட்ட பணம் வாங்கி கட்டிக்கிறோம், அரசு பணத்துல எங்களுக்கு கட்டி கொடுக்காதீங்க, அரசு பணத்திலே ஒரு ஆர் எஸ் எஸ் அலுவலகத்தை கட்டி கொடுப்பேன், குறிப்பாக பயங்கரவாத தாக்குதலுக்கு பிறகு ஜெயலலிதா அம்மா சொன்னாங்க.
இந்த புள்ளி விவரத்தை எல்லாம் annamalai அவர்கள் அடுக்கி சொல்லிட்டு இறுதியா பத்திரிகையாளர்கிட்டே கேட்கிறாரு, இப்ப நான் சொன்னது கரெக்டா? நான் வந்து அம்மையார் ஜெயலலிதா அவர்களை ஹிந்துத்துவ தலைவர்னு சொன்னதுல என்ன தப்பு அப்படின்னு annamalai அவர்கள் கேள்வியா முன் வச்சிருக்காரு.
இப்ப நீங்க சொல்லுங்க, நான் ஜெயலலிதா அவர்கள் இந்துத்துவாதி என்று சொல்வதிலே என்ன தவறு?
இப்படி annamalai அவர்கள் புள்ளி விவரமா சொன்ன இந்த விவரங்களுக்கு அதிமுக தலைவர் குறிப்பா எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் வந்து ராமர் கோவிலுக்கு ஆதரவு தெரிவிக்கல, அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் கரசேவைக்கு ஆதரவு தெரிவிக்கல, அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் பொது சிவில் சட்டத்துக்கு ஆதரவு தெரிவிக்கல அப்படிங்கிறத ஆதாரப்பூர்வமா மறுக்க முடியுமா அப்படின்னு இன்னைக்கு தமிழகம் முழுவதும் மிகப்பெரிய கேள்வி எழுந்திருக்கு. அதுவும் குறிப்பா அந்த ஜெயக்குமார் ஒருத்தர் இருக்காப்புல, டயர், ஒரு பயங்கரமான டயர், அவர் வந்து எல்லா தொலைக்காட்சியிலும் உருட்டோ உருட்டும் உருட்டிட்டு இருந்தாப்புல, annamalai அவர்களுக்கு ஒண்ணுமே தெரியல ஒண்ணுமே தெரியலன்னு. ஆனா இப்ப பாக்குறப்ப ஜெயலலிதா அம்மையாரோட பேரை சொல்லி வயிற்று பிழப்பு நடத்தினா இவனுங்களுக்கு தான் ஒண்ணுமே தெரியாம இருந்திருக்கு அம்மையார் ஜெயலலிதா அவர்களை பற்றி. ஏன்னா annamalai அவர்கள் ரொம்ப தெளிவா எல்லாருக்கும் சாமானியர்களுக்கு புரியுற மாதிரி இந்த விவகாரத்துல ரொம்ப தெளிவான விளக்கத்தையும் கொடுத்திருக்காரு. அடுத்து annamalai அவர்கள் போட்டு சாத்தின சாத்து யாருன்னு பார்த்தீங்கன்னா பிரகாஷ்ராஜ். இந்த கூத்தாடி பிரகாஷ்ராஜ் என்ன பண்ணிட்டாப்லன்னா பிரதமர் நரேந்திர மோடி அவர்களை ஒருமையில பேசுறதே வழக்கமா கொண்டிருக்காப்ல. இதை பற்றி annamalai அவர்கள்ட்ட கேட்கல annamalai அவர்கள் சிம்பிளா சொல்லிட்டாரு, பிரகாஷ்ராஜோட அந்த அரசியல் கருத்துக்களை நம்ம புறந்தள்ளி போயிட்டே இருக்கணும். ஏன்னா பிரகாஷ்ராஜ் அவர்கள் மக்கள் மத்தியில போய் நின்று பெங்களூர் தொகுதியில டெபாசிட் கூட வாங்காத நபர் தான் இந்த பிரகாஷ்ராஜ். இந்த பிரகாஷ்ராஜுக்கெல்லாம் வந்து நரேந்திர மோடி அவர்களை பற்றி பேசுறதுக்கு தகுதியே கிடையாது அப்படின்னு பிரகாஷ்ராஜா வந்து வாயை மூடுற மாதிரி annamalai அவர்கள் பதிலடி கொடுத்தாரு.
பிரகாஷ் ராஜ் அவங்க அதாவது பெங்களூர் சென்ட்ரல் தொகுதியில நிற்கும் பொழுது டெபாசிட்டை இழந்தவர். இரண்டாயிரத்தி பத்தொன்பது தேர்தலில் பெங்களூர் சென்ட்ரல் தொகுதியில அவர் போட்டியிட்டார். யார் எதிர்த்து போட்டியிட்டார்னா காங்கிரஸ் எதிர்த்து போட்டியிட்டாரு, பாரதிய ஜனதா கட்சி எதிர்த்து போட்டியிட்டார்.
அங்கே டெபாசிட்டை இழந்த ஒரு நடிகர் என்பதுதான் பிரகாஷ் ராஜ் அவர்களுக்கு அரசியல் இருக்கக்கூடிய அனுபவம். அதனால் நான் இருக்கின்றேன், நான் வந்து நிரந்தர எதிர்க்கட்சி, எந்த கட்சியா இருந்தாலும் எதிர்க்கிறது மட்டும்தான் என் வேலை. இதெல்லாம் சொல்வதற்கு, பேச்சு கேட்பதற்கு நல்லா இருக்கும். ஆனா இன்னைக்கு லோக்கல் ஸ்டாண்ட் என்ன? எதிர்ப்பதை மட்டுமே முழு நேர ஒரு விஷயமாக வைத்து ஒரு நடிகர், ஒரு நடிகனாக நாம் எல்லோரும் மதிப்பு மரியாதை அளித்திருக்கின்றோம். அதை தாண்டி அரசியல்ல அவருடைய குரலுக்கு நான் மதிப்பு மரியாதையும் அளிக்க விரும்பவில்லை. இன்னைக்கு மோடி எதிர்ப்பு என்கின்ற ஒரே காரணத்திற்காக இந்த பக்கம் சேர்ந்து கொண்டு மோடி திட்டுவது மட்டுமே முழு நேர வேலையாக நடிகர் பிரகாஷ் ராஜ் அவங்க வச்சிருக்காங்க. மற்றபடி அதை நாங்க சீரியஸா எடுத்துக்கலீங்க.
அடுத்து தமிழக காங்கிரஸ்ல இருந்து இந்த அல்ற சொல்றவங்களாம் அடிக்கடி பேசுவாங்க, இந்த ஈவி கே எஸ் இளங்கோவன் அந்த ஆளு வந்து இடையில வந்து காங்கிரஸ் கட்சியோட தலைவர் வந்து நாங்கள் முற்றுகையிட போகிறோம், தமிழக பாரதிய ஜனதா கட்சி ஆஃபீஸை முற்றுகையிட போகிறோம்னு அறிவித்த உடனே annamalai அவர்கள் வந்து ஒரு பதிலடி கொடுத்திருந்தார். ஐயா நீங்கள் வாங்க, ஏன்னா நீங்கள் வர்றதே ஒரு பத்து பேர் நாலு பேர் தான் வருவீங்க, ஏன்னா ஏற்கனவே ரயில் மறியல் பண்ணாங்களே ஒரு நாலு பேர் சேர்ந்து, அதை வந்து கிண்டல் பண்ணுற மாதிரி annamalai அவர்கள் போட்டிருந்தாரு. நீங்கள் வர்றவங்களுக்கெல்லாம் நாங்கள் வந்து சாப்பாடும் போட்டு நீங்கள் வந்து தமிழர்களுக்கும் தமிழக மக்களுக்கும் என்னென்ன துரோகம் திமுக காங்கிரஸ் கூட்டணி செஞ்சீங்க அப்படிங்கிறத ஒரு புக்காவும் போட்டு தர்றோம் அப்படின்னு சொல்லியிருந்தார். அதுக்கு ஈவி கே எஸ் இளங்கோவன் அப்படிங்கிற ஒரு ஒரு சாக்கடை வாயின்னு கூட சொல்லாங்க, வாயில வர்றதெல்லாம் சாக்கடை தான். அந்த ஆள் என்ன சொல்லியிருக்காருன்னா, நீங்கள் வந்து பாரதிய ஜனதா கட்சி அலுவலகத்தில் மாட்டுக்கறி போட்டீங்கன்னா சமைச்சு வச்சீங்கன்னா நாங்கள் வருவோம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதுக்கு annamalai அவர்கள் மகாத்மா காந்தியை மேற்கோள் காட்டி சரியான ஒரு பதிலடியை கொடுத்திருக்காரு.
ஆனா நான் வந்து மாட்டை சாமியா பாக்குறவனா, நான் வந்து மாட்டை வச்சுதான் பிழப்பு நடத்துறேன், நான் வந்து மாட்டை வச்சு விவசாயம் பண்ற ஆளுன்னு. அதனால அதுக்கு நீங்க மாட்டுக்கறி சாப்பிட்றவங்கள போய் நீங்க சாப்பாடாதேன்னு நான் சொல்ல போறது கிடையாது. அது உங்களுடைய உரிமை. நம்ம நாட்டுல உங்களுக்கு என்ன உணவு வேணுமோ நீங்க சாப்பிடுங்க. நான் உங்க கையை பிடிச்சு சாப்பிடாதீங்கன்னு நான் சொல்ல போறது இல்லை. நான் மாட்டை வச்சு வாழ்றேன். இப்ப என் வீட்டுக்கு நீங்க விருந்தினரா வந்தா போன் பண்ணி என்ன சொல்லுவீங்க? அண்ணா வீட்டுக்கு வர்றேன், அண்ணா எனக்கு வந்து இந்த சாப்பாடு இப்படி வறுத்து வைங்கன்னு எங்கேயும் கேட்க மாட்டோம். எங்களுடைய அலுவலகத்திற்கு யார் வந்தாலும் வரவேற்கின்றோம். முற்றுகைக்கு வர்றீங்களா, மத்தியானம் லஞ்ச் கொடுக்கறோம், நல்லா சாப்பிட்டுட்டு போங்க. ஆனா உங்க அலுவலகத்துக்கு வரணும். இதை வந்து மகாத்மா காந்தி அவர்கள் பீஃப பத்தி என்ன சொல்லியிருக்காங்க, யங் இந்தியால மகாத்மா காந்தி என்ன எழுதியிருக்காங்க, மகாத்மா காந்தி அவர்கள் பல்வேறு காலகட்டத்துல மாட்டு இறைச்சியை பத்தி என்ன எழுதியிருக்காங்க அப்படிங்கிறத ஈவி கே எஸ் இளங்கோவன் ஒரு முறை படிக்கணும். இன்னைக்கு அடிப்படையில காங்கிரஸ் கட்சியில ஒரு தலைவராக இருக்கக்கூடியவர்கள் வந்து, நான் ஏற்கனவே மறுபடியும் சொல்றேன், உணவு விஷயத்துல உங்களுடைய தனிப்பட்ட உரிமை. ஆனா என்ன நீங்க ஃபோர்ஸ் பண்ண முடியாது. உதாரணத்துக்கு நான் உங்களை கூப்பிட்டு அண்ணே நீங்க மாட்டு இறைச்சி சாப்பிடாதீங்கன்னு சொல்றதுக்கு எனக்கு உரிமை இல்லை. அது உங்க உரிமை, நீங்க என்ன வேணுமோ சாப்பிடுங்க. நீங்க என்னைய மாட்டு இறைச்சியை சமைச்சு கொடுங்கன்னு கேட்கறதுக்கு உங்களுக்கு உரிமை இல்லை. ஏன்னா நம்ம நாட்டுல இது சர்வதிகாரத்தனம் இல்லையா?
இதே பாரதிய ஜனதா கட்சியில் ஒருத்தர் உங்களை கூப்பிட்டு அண்ணா நீங்க மாட்டு இறைச்சி சாப்பிடாதீங்கன்னா நீங்க என்ன சொல்லியிருப்பீங்க? ஐயோ இந்தியாவில் அரசியலமைப்பு சட்டம் உடைஞ்சு போச்சு, இப்படி ஆகி போச்சு, சர்வதிகாரம் ஏ என் எஸ் பிரசாத் சொல்றாங்க. இன்னைக்கும் அவர்கள் வந்தால் உணவு கொடுப்பது எங்களுடைய பாரம்பரியம், உணவு கொடுக்கின்றோம். வந்துட்டு யாரு யாரையும் தடுக்க போறதில்லை. மாட்டிறைச்சி கொடுத்தா தான் நான் வருவேன்னு ஒரு காங்கிரஸ் கட்சி தலைவர் சொல்வது மகாத்மா காந்தி அவர்கள் சிந்தனையில் இருந்து எந்த அளவுக்கு ஒரு காங்கிரஸ் கட்சி மாறி இருக்கிறது என்பதற்கு ஈவி கே எஸ் இளங்கோவன் அவருடைய பேச்சே சாட்சி.
அடுத்து annamalai அவர்கள்ட்ட சிக்கி சின்னாபின்னமானது யாருன்னு பார்த்தீங்கன்னா கப்சா மன்னன் சீமான் அவர்கள். இவர் வந்து கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஒரு பேட்டி கொடுக்கல, ரொம்ப அப்படியே பெரிய ஆள் மாதிரி பாரதிய ஜனதா கட்சி சீமான் கட்சியோட நாம் தமிழர் கட்சியை விட அதிகமாக வாக்கு வாங்கிடுச்சுன்னா கட்சியை கலைச்சிடுறேன்னு சொல்ல, அதை பற்றி annamalai அவர்கள்ட்ட கேட்கல. annamalai அவர்கள் விஜயலட்சுமியில ஆரம்பிச்சு பாவமையா சீமான விட்டுருங்கய்யா அப்படிங்கிற மாதிரி annamalai அவர்கள் செம்மையா வந்து கலாய்ச்சி விட்டுருக்காரு. அது மட்டும் கிடையாது, என்ன சொல்லியிருக்காருன்னா சீமான் கட்சிக்கு ஐம்பது விழுக்காடு நான் வந்து ஆஃபர் கொடுக்குறேன். அதாவது பாரதிய ஜனதா கட்சி வாங்குற ஓட்டுல இருந்து பகுதி ஓட்டை எடுத்து அதையாவது சீமான் மிஞ்சுவாரா அப்படிங்கிற கேள்வியை annamalai அவர்கள் முன் வச்சிருக்காரு. இது இன்னைக்கு சமூக வலைதளத்தில் எல்லாராலையும் கொண்டாடப்பட்ட ஒரு பேச்சா இருக்கு. ஏன்னா சீமான் வந்து உலக கப்சா மன்னனாச்சே, எங்க பார்த்தாலும் வாய்க்கு வந்தா உளறி தள்ளிடுறது. ஆனா annamalai அவர்கள்ட்ட நடக்குமா? போட்ட annamalai அவர்கள் சாத்து சாத்துன்னு சாத்திருக்காரு. அது மட்டும் இல்லாம சீமானோட அல்லக்கையா எடுபடியா இருக்கிற சாட்டை துரைமுருகன் annamalai அவர்களை பற்றி அவர் எந்த சந்தில இருக்காரு அப்படி இப்படிலாம் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஒரு காணொலி வெளியிட்டு இருந்தாரு.
தமிழ்நாடு ஏப்ரல் பத்தொன்பதுக்கு பிறகு annamalaiயுடைய பேச்சு தமிழ்நாட்டில் ஏதாவது ஒரு மூலையில ஒலிக்கிறார் பார்த்தா எங்க இருக்காருன்னு தெரியல. சைலண்ட் மோடுக்கு ஆள் போயிட்டாப்ல. வாரத்துல பத்து நாட்கள் பத்திரிகையாளர் சந்திப்பு நடத்தக்கூடிய annamalai அவர்கள் எந்த சந்தில பதுங்கியிருக்காருன்னு தெரியலன்னு சொல்லி.
அதுக்கும் annamalai அவர்கள் செமத்தியா பதில் கொடுக்கிற மாதிரி இருந்துச்சு. சீமானை பற்றி annamalai அவர்களுடைய விமர்சனம்.
சீமான் அண்ணன் விடுங்கண்ணே பாவனே, அவர் ஏன் விஜயலட்சுமி அக்கா பேசுறப்பெல்லாம் சீமான் அண்ணன் எம்எல்ஏ கிளம்பி வருவார். அவர் மாத்திர விஜயலட்சுமி அக்கா அங்கிருந்து அட்டாக் பண்ணுவாங்க, உடனே சம்பந்தம் இல்லாம சீமான் அண்ணன் எம்எல்ஏ அட்டாக் வருவார். அண்ணன் நான் சீமான் அண்ணன் வம்பு கிழுத்தனா, அவர் விஜயலட்சுமி அக்காவுக்கு பதில் சொல்லணும். எங்கிட்டதுக்கு அவர் பேசுறாரு, அண்ணே நான் வம்பு கிழுத்தனா, அண்ணே நான் பெருந்தரணையா சொல்றேன், ஜூன் நான்காம் தேதி ரிசல்ட்டை நீங்க பார்க்க போறீங்க. இன்னைக்கு பாரதிய ஜனதா கட்சி திராவிட கட்சிகள் இல்லாம தனிச்சு நிக்கிறோம். பத்தொன்பது இடத்துல நிக்கிறோம், நான்கு இடத்துல சிம்பிள் நிக்குது. நீங்க சீமான் அண்ணனை பிஜேபியினுடைய இருபத்தி மூணு இடத்துல கம்பேர் பண்ண, நான் சொல்வது பக்கத்துல சொல்ல, மைனஸ் தேர்ட்டி பர்சன்ட் அவர் கொடுக்குறார். நாங்க வாங்கின ஓட்டுல இருந்து முப்பது சதவீதம் மைனஸ் பண்ணிக்கங்க, அப்ப பக்கத்துல வர்றாருன்னு பாருங்க. சரி, உங்களுக்காக நீங்க நல்ல ஒரு மாதிரி தெரியுறீங்க, இன்னும் ஒரு மைனஸ் டுவெண்ட்டி பர்சன்ட் டிஸ்கவுண்ட்.
மைனஸ் அப்படின்னா மைனஸ் பிப்டி பர்சன்ட் டிஸ்கவுண்ட் கொடுக்குறேன். ஆனா நான் அண்ணே அவர் அரசியல் கட்சி நடத்துறாரு, நல்லா இருக்கட்டும், நான் அவரை கட்சி இழுத்து மூடுங்களா நான் சொல்ல விரும்பல. இதே இதுக்கு முன்னாடி என்ன சொன்னாரு? மக்கள் நல கூட்டணியை விட ஒரு ஓட்டு அதிகமா வாங்குவேன். அண்ணன் யாரோ எடிட்டர் சரியா பிடிச்சாரு, கட்சியை கலைச்சிருவேன். கரெக்டா எலெக்ஷன் முடிஞ்சு ரெண்டாயிரத்தி பதினாறு கேட்டாங்க, அதை நான் சொன்னேன், ஆனா என்ன அப்படின்னாரு.
இப்படி annamalai அவர்கள் வந்த உடனே தமிழக அரசியல் சூடு பிடிக்க தொடங்கியிருக்கு. அது மட்டும் இல்லாமல் இந்த பத்திரிகையாளர் சந்திப்பில் annamalai அவர்கள் தமிழக பாரதிய ஜனதா கட்சியோட வெற்றியை உறுதி பண்ணியிருக்காரு. தமிழக பாரதிய ஜனதா கட்சி இரட்டை இலக்கத்தில் நிச்சயமாக வெற்றி பெறும் அப்படிங்கிறத உறுதியும் கொடுத்திருக்காரு.
கடைசி ஒரு வாரத்துல அது இருமுனை போட்டியா மாறுச்சு. அதனால தமிழகத்தை பொறுத்தவரை நான் ஏற்கனவே சொல்லியிருக்கின்றேன், தேசிய ஜனநாயக கூட்டணி பாரதிய ஜனதா கட்சி இரட்டை இலக்கு அப்படின்னு ஒரு ஒரு டார்கெட் வச்சிருக்கோங்கன்னா, ஏன்னா நம்ம தேர்தல் நடந்து முடிஞ்சிருச்சு, அதுக்கப்புறம் உங்கள்கிட்ட நான் என்னோட என்ன பிரதிபலிப்பை நான் சொல்றேன், ஏதோ மோட்டிவேட் பண்றதுக்காக ஒரு நம்பரை நான் சொல்லல. அதனால எங்களுடைய இன்டர்னல் அசஸ்மெண்ட் எல்லாமே நம்ம பார்க்கிறோம். நிறைய இடத்துல கடுமையான போட்டி நடந்திருக்கு, இல்லை என்று நான் மறுக்கவில்லை. விக்டரி மார்ஜின் ரொம்ப குறைவா இருக்கலாம், நாற்பதாயிரம் ஐம்பதாயிரம் முப்பதாயிரம் அந்த மாதிரி இருக்கலாம். ஆனா தேசிய ஜனநாயக கூட்டணியில பெரிய தலைவர்கள் நின்றுக்கிறாங்க. தேனியில பாருங்க, டிடிவி தினகரன் அவர்கள், தருமபுரி உதாரணத்துக்கு எடுத்துக்கங்க, ராமநாதபுரம் எடுத்துக்கங்க, சிவகங்கை எடுத்துக்கங்க, பெரம்பலூர் எடுத்துக்கங்க, வெள்ளூர் எடுத்துக்கங்க. இந்த நிறைய நிறைய தலைவர்கள் போட்டி போட்ட ஒரு தேர்தல் தமிழகத்தை பொறுத்தவரை, அதுவும் குறிப்பாக நம்முடைய தேசிய ஜனநாயக கூட்டணியின் சார்பாக. அதனால் எங்களுடைய எண்ணம் ஒரு கம்ப்ளீட் அசஸ்மெண்ட்டுக்கு அப்புறம் நாங்க இரட்டை இலக்கு என்பதிலே தெளிவாக இருக்கின்றோம், பாரதிய ஜனதா கட்சியும் தேசிய ஜனநாயக கூட்டணியும் சேர்ந்து.
கொண்டாட தயாராக இருப்போம். நன்றி. ஜெய்ஹிந்த். வந்தே மாதரம்.